இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்பெஷல் கொங்கு நாட்டு கொள்ளு ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அரை கப்பு கொள்ளை வந்து 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 6-7 விசில் விட்டிங்கன்னா கொள்ளு நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறம் அந்த கொள்ளு ஆறுனதுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த கொள்ளை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு இதை வந்து அந்த தண்ணி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு 2 தக்காளி தேவை. நான் வந்து தக்காளி கட் பண்ணும்போது மேலே இருக்க கருப்பாக இருக்க அந்த பகுதியை வந்து கட் பண்ணி போட்டுருவேன், அதை யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ 2 தக்காளி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ இது ரசத்துக்கான ரசப்பொடி ரெடி பண்ணணும். ஸோ மிக்சி ஜாரில் வந்து 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் மல்லி, 3 பல் பூண்டு, கொஞ்சம் கல்லுப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கு ரசப்பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச ரசப்பொடியை அந்த தண்ணி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா கரைச்சிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு 5-6 சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டு இந்த மாதிரி இடிக்கல்லில் போட்டு நல்லா இடித்து வச்சுக்கோங்க. நம்ம தாளிப்புக்கு இது தேவைப்படும். இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திட்டு முதல்ல கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கிட்டு காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நம்ம இடித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. என்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை தான் இருந்துச்சு, ஸோ அதை சேர்த்துக்கிட்டு உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த ரசம் மிக்ஸ் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரசம் வந்து நல்லா கொதிக்கக்கூடாது, லைட்டாக ஒரு கொதி இந்த மாதிரி முறை கட்டி சுற்றி ஒரு கொதி வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட ரைஸோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்டியாக இருக்கும்.